நேயர்கள் எல்லாருக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் இந்த நாள் சிகரம் தொடும் சிறப்பான நாளாக அமையட்டும். நாள்தோறும் rasi palan வீடியோவின் துவக்கத்தில் உங்கள் மனதோடு பேசும் சிந்திக்க வைக்கும் சிந்தனை சொல்லிட்டு இருக்கோம், கேட்டுட்டு இருப்பீங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க நம்ம சேனலை. இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அன்பு உள்ளங்களுக்கு நம்முடைய சேனல் சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துகள். இப்போ மனதோடு பேசுங்கள், சிந்திக்க வைக்கும் சிந்தனைக்கு பிறகு ராசி பலன்கள். மனதோடு பேசுங்கள், மனதை காட்டும் கண்ணாடி. மனதோடு பேசுங்கள், நாளும் இதை கேளுங்கள்.
மனதோடு பேசுங்கள்.
இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு கீழே உள்ள சிகப்பு நிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். யூடியூப் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் நம்முடைய அப்லோடுகளை பெறுங்கள். இது முற்றிலும் ஒரு இலவசமான சேவை.
கணவன் மனைவி உறவில் வந்து கணவன் இறந்து போன பின்னாடி மனைவி மெல்ல மெல்ல தன்னை அலங்கரிச்சுக்கிறது அல்லது தன்னுடைய சுவையை குறைச்சிக்கிறது, தான் சாப்பிட்றதை குறைச்சிக்கிறதுங்க இன்றைக்கும் இருக்கக்கூடிய பழக்கமாக தான் இருக்குது. ஆனால் ஒரு காலத்தில் பெண்களுக்கு அது ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு கட்டுப்பாடாக விதிக்கப்பட்டிருந்தது. இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு காலங்காலமாக கணவன் இருந்த உடனே அவங்களுக்கு தலைமுடியெல்லாம் அழிச்சிக்கிறது, அவங்களுடைய அழகான புறத்தோற்றங்களை நீக்கிறது, இந்த மாதிரி இன்றைக்கும் கூட வடநாட்டில் வந்து விருந்தாவன் அப்படிங்கிற ஒரு அந்த நகரம் முழுக்க முழுக்க விதவை பெண்ணான இளம் குழந்தையாக இருக்கக்கூடிய ஒரு பெண் கூட விதவையான உடனே கொண்டு போய் அங்கே விட்டுருவாங்க. அப்போ அந்த குழந்தை வந்து அது வாழ்நாள் முழுக்க வந்து சுவையான உணவோ உப்பு சுவையோ எதையுமே சாப்பிடாம இன்றைக்கும் இருந்துட்டு தான் இருக்காங்க. நமக்கு இங்கே தமிழ் நிலத்தில் வந்து நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்தா கூட மனதுக்குள்ளார வந்து பல பெண்கள் கணவன் இல்லை, இனிமேல் இதனை சமைக்க, ஏன்னா சமைக்கிறதே கூட கணவன் வெளியூர் போயிட்டாக்க இவங்க வந்து ரொம்ப குறைவான சமையலும் இருக்கிற பழையதை வச்சு சாப்பிட்ற பழக்கமுமான பெண்கள் இன்றைக்கும் இருக்க தான் செய்கிறாங்க. இதனுடைய நீட்சியாக தான் வந்து கணவன் இல்லாத காலத்தில் பெண்கள் வந்து என்னெல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறது வந்து கட்டுப்பாடாக விதிக்கப்பட்ட ஒரு இடத்துல இருந்து அந்த விருந்தாவன்கிற ஒரு நகரத்தில் இருந்த விதவை பெண்களை பற்றின ஒரு கவிதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது வந்து கவிஞர் பழனி பாரதியினுடைய கவிதை. இந்த கவிதையில் வந்து நம்ம எப்படி அவங்களுடைய சுவை மொக்குகள் உடம்பு முழுக்க நம்ம உடம்பே உப்பு சுவையானது தான், நம்ம கண்ணீரில் உப்பு இருக்குது. இந்த சுவையே நமக்கு முதல்ல வந்து அந்த விதவை பெண்ணுக்கு வந்து உப்பு சுவையோ இனிப்பு சுவையோ எதையுமே கொடுக்க மாட்டாங்க. அப்படி தான் அந்த நகர் முழுக்க இன்றைக்கும் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து அந்த கண்ணீர் எப்படி அவளுக்கு சுவையாக இருக்குது, உப்பை அறிமுகப்படுத்துதுங்கிறத ரொம்ப நுட்பமாக சொல்லக்கூடிய ஒரு கவிதை இது. தனிமையில் எரியும் இரவின் சாம்பல் நுரைத்து ஓடுகிறது யமுனையில். பிருந்தாவனத்தில் அலையும் கைம்பெண்களை பெருமூச்சுக்களை வாங்கி குழலூதுகிறான் பச்சை மாமலையன். நிறமற்ற நீரில் நிர்வாணம் வண்ணப்பூவாய் சுழலுகிறது. ஒரு காடு வெந்து தணிகிறது. அவளது வெள்ளுடைகள் மேகங்களாக மிதந்து கொண்டிருக்கின்றன. இதழ் தொட்ட கண்ணீரை நாவால் வருடிச் சுவைக்கிறாள். ஒரு துளிதான் என்றாலும் போதும் என்பது போல.
இன்னைக்கு ஜனவரி ஆறு ரெண்டாயிரத்து பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை, ஸ்ரீ விளம்பி ஆண்டு மார்கழி இருபத்தி இரண்டு. இது மாதிரியான rasi palan அப்லோடுகளுக்கும் உங்களின் மனதோடு பேசும் சிந்திக்க வைக்கும் சிந்தனைக்கும் கீழே இருக்கிற சிகப்பு நிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திக்கங்க. மற்ற நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப் மெசஞ்சர் மூலமாக ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? இப்போ ராசிக்கான பலன்களுக்கு செல்லலாமா? முதல்ல மேஷராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு தனம் நிறைந்த லாபம் நிறைந்த ஒரு நாள். ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்று தொழில் ரீதியான மகிழ்ச்சிகள் கைகூடும். மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்று மகிழ்ச்சி களிப்பில் திளைக்க வைப்பார்கள் உங்கள் உறவுகள். கடகராசி நண்பர்களுக்கு இன்று உடல் சோர்வு ஏற்படும், ஓய்வு தேவையான நாள். சிம்மராசி நண்பர்களுக்கு திடீர் மறதிகள் ஏற்பட்டு அதனால் சில சுணக்கங்கள் ஏற்படலாம், கவனத்தோடு இருப்பது நல்லது. அடுத்ததாக கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு தனம் நிறைந்த நாள். துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்று ஓய்வு தேவைப்படும் ஒரு உளைச்சலான நாளாக இருக்கும். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கவலைகள் நேர்ந்து பொருளாதார ரீதியான உயர்வு ஏற்பட்டு கடன்கள் தீர்ந்து நிம்மதி ஏற்படும் நாள். தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்று முயற்சிக்கான விளைவு பாராட்டுக்களாக பூமாலையாக வரலாம். மகர ராசி நண்பர்களுக்கு இன்று திடீர் அலைச்சல்கள் ஏற்பட்டு அதனால் உடலில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். கும்பராசி நண்பர்களுக்கு இன்று புதிய விஷயங்களின் மேல் ஆர்வம் ஏற்பட்டு தொழில் சிறக்க வாய்ப்புண்டு. மீனராசி நண்பர்களுக்கு திடீர் லாபங்கள் வந்து யோகம் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. இதுவரைக்கும் நீங்க கேட்டது ஜனவரி ஆறு ரெண்டாயிரத்து பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமைக்கான indraya rasi palan. இது மாதிரியான rasi palan அப்லோடுகளுக்கும் உங்களின் மனதோடு பேசும் சிந்திக்க வைக்கும் சிந்தனைகளுக்கும் தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. கீழே இருக்கிற சிகப்பு நிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திக்கங்க. மற்ற நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப் மெசஞ்சர் மூலமாக ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்து கேட்டு உங்கள் எல்லாருக்கும் இந்த நாள் சிகரம் தொடும் சிறப்பான நாளாக அமைய வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Like, share, comment, subscribe.